திருவாரூர் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து தனியார் பள்ளி நலச்சங்கம் சார்பில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். இதன்படி கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் கடந்த 2022-23 மற்றும் 2023-24 கல்வி ஆண்டு தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். அடுத்த ஆண்டு முதல் கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் ஆணைப்படி 1ஆம் வகுப்பு முதல் மாணவர் சேர்க்கை வழங்க வேண்டும். பள்ளி புதுப்பித்தல் தொடர் அங்கீகார ஆணை 3 ஆண்டுகளுக்கு வழங்க வேண்டும். 5ஆம் வகுப்பு வரை இயங்கிக் கொண்டிருக்கும் தனியார் தொடக்கப் பள்ளிகளை 8ஆம் வகுப்பு வரை தரம் உயர்த்தி தர வேண்டும் மற்றும் 10 ஆண்டுகள் தொடர்ந்து அங்கீகாரம் பெற்று செயல்படும் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் போது ஏராளமான தனியார் பள்ளி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு தனியார் நல பள்ளிகள் தனியார் பள்ளிகளின் நல சங்கம் எங்களுக்கு வழங்க இருக்கிற நிலுவையில் உள்ள 2 ஆண்டுகளாக RTE பண தொகையை உடனே வழங்குமாறு இந்த மனுவினை சமர்ப்பிக்கிறோம். மேலும் எங்களுக்கு தொடர் அங்கீகாரம் ABC என்ற 5, அதாவது 3 வகை சான்று இருந்தாலே எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். மேலும் இந்த அங்கீகாரத்தை 3 ஆண்டு நீடித்து ஒரே முறையாக கொடுக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம். 5ஆம் வகுப்பு வரை நடக்கின்ற பள்ளிகளை 8ஆம் வகுப்பு வரை நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருக்கிறோம், அதையும் வழங்க வேண்டும். மேலும் 10 ஆண்டு வரை சரியாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற பள்ளிகளை நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். இது நர்சரி, பிரைமரி, மெட்ரிக், மேல்நிலைப்பள்ளி, CBSE, தனியார் பள்ளிகள் அனைத்து பள்ளிகளுக்கும் இந்த கோரிக்கையினை நாங்கள் திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக இன்று மாவட்ட கல்வி அலுவலரிடம் சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.